வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலிருந்து கலப்பெண்கள், அதாவது காம்ப்ளெக்ஸ் நம்பர் அப்படிங்கிற அலகுலேருந்து ஒரு வினா பார்ப்போம். இந்த வினா ஒன்றின் மூன்றாம் படி மூலங்கள் அப்படிங்கிற தலைப்பிலேருந்து கேட்கப்பட்டது. அதாவது கியூப் ரூட்ஸ் ஆஃப் யூனிட்டிங்கிற தலைப்பிலேருந்து ஒரு ஜேஇ வினா. இந்த வினா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேட்கப்பட்டது. வாங்க வீடியோவுக்கு போவோம். If omega not equal to one is a cube roots of unity and one plus omega whole power seven is equal to A plus B omega, then A comma B equals, அதாவது ஏயினுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் என்னன்னு கேட்குறாங்க. Option A one comma one, option B one comma zero, option C minus one comma one, option D zero comma one. இது ஜேஇ மெயின் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேட்கப்பட்ட வினா. இதனுடைய தமிழாக்கம் omega not equal to one என்பது ஒன்றின் மூன்றாம் படி மூலங்கள் மற்றும் A plus B omega equal to one plus omega whole power ஏழு எனில் ஏ கமா பியின் மதிப்பு. Option A one comma one, option B one comma zero, option C minus one comma one, option D zero comma one. இப்போ இந்த கணக்கை நம்ம தீர்வு காணும்னா நமக்கு ஒரு சில கருத்துருக்கள் நமக்கு தேவைப்படுது. என்னென்ன கருத்துருக்கள்ங்கிறது பார்ப்போம். அதாவது rectangular form of complex number, அதாவது கலப்பெண்ணின் செவ்வக வடிவம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு கலப்பெண் சாப்டர்ல நாம படிச்சிருக்கோம். அடுத்ததான் என்ன தெரிஞ்சிருக்கணும்னா polar form of complex number, கலப்பெண்ணின் துருவ வடிவம். இதுவும் பன்னிரெண்டாம் வகுப்பு கலப்பெண் சாப்டர்ல படிச்சிருக்கோம். அடுத்தது டி மாயர் தியரம், அதாவது டி மாயரின் தேற்றம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது கியூப் ரூட்ஸ் ஆஃப் யூனிட்டி, ஒன்றின் மூன்றாம் படி மூலங்கள் எங்க படிச்சிருக்கோம்னா பன்னிரெண்டாம் வகுப்பு கலப்பெண் சாப்டர்ல படிச்சிருக்கோம். இப்போ இந்த நாலு கான்செப்ட் தெரிஞ்சதுன்னா நாம இந்த வீடியோக்குள்ள போகலாம். சரி, ஒரு கலப்பெண்ணின் துருவ வடிவம். இப்போ மொதல் ஒரு கலப்பெண்ங்கிறது என்னன்னா அதனுடைய செவ்வக வடிவம் என்னன்னா Z is equal to X plus I Y. இதுதான் ஒரு கலப்பெண்ணின் செவ்வக வடிவம்ங்கிறது பேரு. இந்த எக்ஸுங்கிறது என்னன்னா கலப்பெண்ணின் மெய்ப்பகுதி, இந்த ஒய்ங்கிறது கலப்பெண்ணின் கற்பனை பகுதி. இப்போ இதனுடைய துருவ வடிவம் எப்படி இருக்கும்? அதாவது துருவ வடிவம்ங்கிறது என்னன்னா ஆதிங்கிறது புள்ளி. இப்போ இந்த இடத்துல இதை துருவ புள்ளிங்கிறோம்.
இந்த தளம் வந்து என்ன தளம்னா கலப்பெண் தளம், ஆர்கன் தளம். இந்த கலப்பெண் ஆர்கன் தளத்துல ஆதிங்கிறது துருவ புள்ளி, இது துருவ அச்சு. இந்த அச்சுக்கு, இந்த கிடைமட்ட அச்சுக்கு பேர் என்னன்னா மெய்யச்சு, அதாவது ஆர்இ. இதுக்கு மெய்யச்சு. இதை என்ன சொல்றோம்? துருவ அச்சுன்னு சொல்றோம். இது கற்பனை அச்சு, ஐஎம், இமேஜினரி ஆக்சிஸ். இப்போ இந்த அச்சுல இந்த புள்ளி இசட்டை நான் பின்னு எடுத்துக்கிறேன். இந்த பிங்கிற புள்ளி எக்ஸ் கமா ஒய், இது எக்ஸ் அச்சுல, இந்த மெய் அச்சுல எக்ஸ் தூரமும் கற்பனை அச்சுல ஒய் தூரத்துலையும் இருக்கு. அப்ப அந்த பிங்கிற புள்ளியை எக்ஸ் கமா ஒய் அப்படின்னு நாம குறிக்கலாம். இப்போ இந்த ஆதியிலிருந்து இந்த புள்ளிக்கு உள்ள தூரத்தை ஓபிங்கிற ஒரு வெக்டார் மூலமும் குறியிடலாம். இந்த புள்ளியினுடைய துருவ அச்சு தூரத்தை ஒரு செங்குத்து கோட்டின் மூலம் நாம கிடைமட்ட அச்சோட இணைக்கும் போது நமக்கு கிடைக்கிற இந்த புள்ளியை வந்து நான் எம்முன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஓஎம்ங்கிறதான் எக்ஸ் அச்சு தூரம், அதாவது மெய்யச்சு தூரம். இந்த பிஎம்ங்கிறது என்னன்னா கற்பனை அச்சினுடைய தூரம். இப்போ ஓவுக்கும் பிக்கும் இடையே உள்ள எண்ண அளவு எவ்வளோனா ஆர். இந்த ஆரினுடைய மதிப்பு என்னன்னா square root of x squared plus y squared. ஏன்னா ஓஎம்பிங்கிறது ஒரு செங்கோண முக்கோணத்தை உருவாக்குது. இந்த செங்கோண முக்கோணத்தின் பக்க அளவு எக்ஸும் மற்றொரு பக்க அளவு ஒய். அப்ப இந்த ஓபி is equal to என்ன? Square root of x squared plus y squared. இப்ப இதற்கு இடைப்பட்ட கோண அளவு, அதாவது இந்த துருவ அச்சிலிருந்து இந்த ஓபி வெக்டார் எவ்வளவு கோண அளவு நகர்ந்திருக்கு அதை தான் வந்து நம்ம தீட்டாங்கிறோம். விலகி இருக்கு அதை வந்து நம்ம தீட்டாங்கிறோம். இந்த தீட்டாவின் எதிர்பக்கம் என்னன்னா ஒய், தீட்டாவின் அடுத்துள்ள பக்கம் வந்து எக்ஸுங்கிறது நமக்கு தெரியும். இப்ப இந்த ஒய்யோட அளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, எதிர்பக்கம்ங்கிறதுனால நான் கோண விகிதம் வந்து என்ன எடுத்துக்கிறேன்னா சைன் தீட்டா. அப்ப sine theta is equal to எதிர்பக்கம் by கர்ணம். அப்ப என்னென்ன எழுதலாம்னா ஒய் பை ஆர், எதிர்பக்கம் ஒய், கர்ண அளவு ஆர். அப்ப therefore y is equal to, இப்ப இதிலிருந்து ஒய்யோட மதிப்பு என்னன்னா ஆர் சைன் தீட்டா. அப்ப ஒய்யோட மதிப்பு வந்து ஆர் சைன் தீட்டா. இதே மாதிரி எக்ஸோட மதிப்பு அடுத்துள்ள பக்கம், ஸோ அடுத்துள்ள பக்கம் கோண விகிதம் என்னன்னா cos theta. Cos theta is equal to அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். ஸோ எக்ஸினுடைய மதிப்பு இங்கே என்னென்னா ஆர் காஸ் தீட்டா.
அப்ப இந்த இடத்துல நாம இந்த பியினுடைய துருவ அளவை எப்படி எழுதலாம்னா இதனுடைய மட்ட மதிப்பு ஆர் எனவும் இதனுடைய கோண மதிப்பை தீட்டா எனவும் குறியிடலாம். அப்ப இந்த புள்ளி இசட்டை நான் எப்படி ரீப்ளேஸ் பண்றேன்னா எக்ஸினுடைய மதிப்பு r cos theta plus I into ஒய்யினுடைய மதிப்பு r sin theta. So z is equal to r of cos theta plus I sin theta. இதுதான் ஒரு கலப்பெண்ணின் துருவ வடிவம்ங்கிறது. டிமாயர் தேற்றம் என்னன்னா, ஒரு கலப்பெண் எடுத்துக்கிறேன், cos theta plus I sin தீட்டாங்கிற கலப்பெண்ணின் n என்பது ஒரு முழு எண் எனில் cos theta plus I sin theta whole power n is equal to கோணத்தோட இது மல்டிப்ளை ஆகும் இந்த இடத்துல cos n theta plus I sin n theta. இதுதான் டிமாயரோட தேற்றம். இது டிமாயரின் தேற்றம். இதையும் நாம இந்த வினாவில் பயன்படுத்துகிறோம். அடுத்தாவது ஒன்றின் மூன்றாம் படி மூலங்கள். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு போகிறது பதிலாக ஒன்றின் எண்ணாம் படி மூலம், ஒன்றின் எண்ணாம் படி மூலங்கள் இது ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஒன்றின் எண்ணாம் படி மூலங்கள்னா z power n is equal to one, z is equal to cos of two k pi by n plus I sin two k pi by n. இங்கு k is equal to zero, one, two, etcetera n minus one. அதாவது ஒன்றின் எண்ணாம் படி மூலங்கள்ல z power n is equal to one, இந்த ஒன்னோட n மூலங்கள் என்னங்கிறது கால்குலேட் பண்றதுக்கு z is equal to cos of two k pi by n plus I sin two k pi by n, இதை நாம இங்க பயன்படுத்துறோம். இந்த இடத்துல இந்த k மதிப்பு என்னன்னா ஜீரோவிலிருந்து n minus one. அப்ப இது மொத்தம் இதுல பார்த்தீங்கன்னா n மூலங்கள் இங்கு நமக்கு கிடைக்கும். இப்ப நமக்கு தேவையானது ஒன்றின் மூன்றாம் படி மூலம். அப்ப n is equal to three நீங்க சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்ப z is equal to three equal to one. அப்ப z is equal to cos of, இப்ப n is equal to இங்க நம்ம ஒன்றின் மூன்றாம் படி மூலம்ங்கிறத கால்குலேட் பண்றதுக்கு n is equal to three இங்க அப்ளை பண்ண போறோம். Z power three is equal to one. So z is equal to cos of two k pi by three plus I sin two k pi by three. இங்கு k is equal to zero, one, two. N minus one, n னா அங்கே n minus one, த்ரீங்கும் போது இங்கே three minus one two. அப்போ மூன்று மூலங்கள். இப்போ ஒவ்வொரு மூலமாக நம்ம கால்குலேட் பண்ணுறோம். K is equal to zero. So z is equal to cos of k இருக்க இடத்துல ஜீரோ போட்டோம்னா இந்த ஃபுல் வேல்யூ வந்து ஜீரோ ஆயிடுது. அப்போ cos zero plus I sin zero. Sin ஜீரோட value zero, அப்போ cos ஜீரோட வேல்யூ ஒன், அப்போ z is equal to one. இப்போ ஒரு மூலம் நமக்கு இங்கே கிடைச்சிருச்சு. அடுத்த மூலம் k is equal to one. K is equal to one. So z is equal to cos of two pi by three plus I sin two pi by three, which is equal to cos of two pi நான் எப்படி மாத்திக்கிறேன்னா pi minus pi by three plus I sin pi minus pi by three. Simplify பண்ணி பாருங்க. three pi, three pi minus one pi, two pi by three. இப்போ இந்த கோண அளவு pi minus pi by த்ரீங்கிறதுனால இது இரண்டாம் கால் பகுதியில் அமையும். அப்போ இரண்டாம் கால் பகுதியில் அமையும் போது ஆல் சில்வர் டீ கப்ஸை நம்ம யூஸ் பண்ணோம்னா இங்கே எல்லாம் பாசிட்டிவ் ஆல், இங்கே சைன் அதனுடைய ரெசிப்ரோக்கல் மட்டும்தான் ப்ளஸ், இங்கே டேனும் அதனுடைய ரெசிப்ரோக்கல் ப்ளஸ், இங்கே காசும் அதனுடைய ரெசிப்ரோக்கல் தான் ப்ளஸ். அப்போ நமக்கு இந்த இடத்துல பை மைனஸ்ன்னு வர்றதுனால இது இரண்டாம் கால் பகுதி, இந்த கோண அளவு வந்து இரண்டாம் கால் பகுதி. இப்போ சைன் வந்து ப்ளஸ்ஸு, காஸ் வந்து இங்கே negative. So z is equal to minus cos pi by three plus I sin pi by three cos of pi minus theta is equal to minus cos theta. Sin of pi minus theta is equal to sin theta. இதையும் நம்ம இங்கே யூஸ் பண்ணலாம். இப்போ இதனுடைய வேல்யூ எவ்வளோனா காஸ் அறுபது, பை பை த்ரீனா அறுபது, காஸ் அறுபதோட வேல்யூ வந்து ஒன் பை டூ. அப்போ minus one by two cos pi by த்ரீயோட வேல்யூ வந்து ஒன் பை டூ. அதே மாதிரி சைன் பை பை த்ரீயோட வேல்யூ, சைன் அறுபதோட வேல்யூ வந்து ரூட் த்ரீ பை டூ. இந்த டேபிள் வேல்யூவும் நமக்கு இங்கே தெரிஞ்சிருக்கணும். Plus i root three by two. இந்த வேல்யூ சே ஒமேகா, இதுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா k is equal to k zero போட்டோம், கே ஒன் போட்டோம், இப்போ k equal to two, k equal to two. அப்போ z is equal to cos of two into two pi by three plus I sin two into two pi by three. So which is equal to cos of four pi by three plus I sin four pi by three. இப்போ இந்த four pi by three எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம்னா cos of pi plus pi by three, pi plus pi by three plus I sin pi plus pi by three. இப்போ இந்த இடத்துல கோண அளவு வந்து மூன்றாம் கால் பகுதி, மூன்றாம் கால் பகுதியில் இங்கே பை மைனஸ் தீட்டா இரண்டாம் கால் பகுதி, மூன்றாம் கால் பகுதியில் பை பிளஸ் தீட்டா. பார்த்தீங்கன்னா டேனும் அதனுடைய ரெசிப்ரோக்கல் மட்டும்தான் ப்ளஸ், அப்போ மற்றது எல்லாமே இங்கே நெகட்டிவ். அப்போ இந்த இடத்துல which is equal to அப்போ cos of pi plus theta வந்து என்ன ஆகுதுன்னா minus cos pi by three, இங்கே அது மாதிரி minus sine pi by three. ஏன் இந்த ரெண்டு மைனஸ் குறினா இங்கே வந்து மூன்றாம் கால் பகுதிங்கிறதுனால காசும் சைனும் negative, which is equal to minus cos pi by த்ரீயோட வேல்யூ ஒன் பை டூ உங்களுக்கு தெரியும், சைன் பை பை த்ரீயோட வேல்யூ வந்து root three by two substitute பண்ணியாச்சு. இப்போ இதனுடைய வேல்யூ வந்து என்னென்னா இந்த ஒமேகாவோட ஸ்கொயர் வேல்யூ. அப்போ மூணு ரூட்ஸ் இங்கே நமக்கு கிடைக்குது. என்னென்ன ரூட்ஸு? கியூப் ரூட் ஆஃப் யூனியோட்டோ யூனிட்டியோட மூன்று ரூட் என்னென்னா ஒன் ஒமேகா ஒமேகா ஸ்கொயர்டு. அப்போ மூன்று மூலங்கள் நமக்கு கிடைக்குது. இந்த மூன்று மூலங்களோட பண்புகள் என்னென்ன அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மூன்று மூலங்களோட பண்புகள் வந்து one plus omega plus omega squared, மூலங்களின் கூட்டல் பலன் ஜீரோ, மூலங்களின் பெருக்கல் பலன்.
equal to ஒன்று. அதாவது omega power cube is equal to one. இதை இப்போ இந்த இடத்துல நாம் பயன்படுத்துகிறோம். இது மிகவும் முக்கியமானது. இந்த கணக்கில் இதை பயன்படுத்தும். இந்த மூலங்களின் பெருக்கல் பலன் வந்து ஒன்றுங்கிறது எப்படின்னா, ஒமேகாங்கிறது இந்த சமன்பாட்டினுடைய ஒரு மூலம். அப்போ இந்த இசட்டுக்கு பதிலாக இந்த சமன்பாட்டில் இசட்டுக்கு பதிலாக அந்த மூலங்களை சப்ஸ்டியூட் பண்ணனா omega cube is equal to ஒன்னுங்கிறது நமக்கு தெரியுது. அதனால் இந்த பண்பை நான் இந்த இடத்துல பயன்படுத்துகிறேன். இப்போ நம்ம கணக்குக்கு போவோம். கணக்கில் ஒமேகா என்பது ஒன்றின் மூன்றாம் படி மூலம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வரி கொடுத்துருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா omega cube is equal to one, இதை ஃபஸ்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கிறேன். மற்றும் இப்போ அடுத்தது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இடதுபுறத்துலேருந்து இந்த சமன்பாடை எடுக்கிறேன். ஒன் ப்ளஸ் ஒமேகா பவர் ஏழு equal to A plus B omega. இதை விரிவு பண்ணுறேன். மூலங்களின் கூட்டல் பலன் நமக்கு தெரியும். One plus omega plus omega ஸ்கொயர்டோட value வந்து ஜீரோன்னு தெரியும். அப்போ one plus omega is equal to என்ன கிடைக்குதுன்னா மைனஸ் ஒமேகா ஸ்கொயர். இதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இந்த ரெண்டாவது சமன்பாடில் உள்ளதை கொண்டாந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ minus omega square equal to one plus omega. அதனால் ஒன் ப்ளஸ் ஒமேகாவை எடுத்துட்டு இங்கே மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் சப்ஸ்டியூட் பண்ணுவோம், which is equal to A plus B omega. இப்போ இந்த இடத்துல மைனஸை ஏழு டைம் எழுதணும்னா will get minus omega square ஏழு டைம் எழுதணும்னா ஃபோர்டீன். நம்ம அடுக்கு விதியை கூட இங்கே பயன்படுத்தலாம். அதாவது அடுக்கு விதியில் என்ன கொடுக்கலாம்? Omega squared whole power seven equal to omega power fourteen எழுதலாம். இந்த ஒமேகா பவர் ஃபோர்டீனை நம்ம ஒன்றை பயன்படுத்துறதுக்காக இதை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம். Omega cube, omega cube, omega cube, omega cube, omega squared. இப்போ அடிமானம் ஒன்றா இருக்கிறதுனால அடுக்குகளை நம்ம கூட்டிக்கலாம். கூட்டி பார்ப்போம். மூணு கூட்டல் மூணு ஆறு, ஆறு மூணு ஒம்பது, பத்து பன்னிரெண்டு. இப்போ இதில் பன்னிரெண்டு ப்ளஸ் ரெண்டு பதினாலு. இப்போ இதனுடைய வேல்யூவெல்லாம் ஒன்று. அப்போ பேலன்ஸ் நமக்கு என்ன இருக்குன்னா ஒமேகா ஸ்கொயர்டு. இப்போ ஒரு ஃபோர்டீன் வந்து நம்ம என்னன்னு மாற்றிக்கலான்னா omega square which is equal to A plus B omega.
Minus omega power fourteen equal to A plus B omega minus omega square equal to A plus B omega. இந்த ஒமேகா பவர் ஃபோர்டீனை ஒமேகா ஸ்கொயர்டுங்கிறத எப்படி எழுதுகிறோங்கிறது பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக திரும்ப நம்ம என்ன பண்ணுறோன்னா பண்பு ரெண்டை பயன்படுத்துகிறோம். பண்பு ரெண்டில் என்ன கொடுத்துருக்கோம்? மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்டோட வேல்யூ என்ன? ஒன் ப்ளஸ் ஒமேகான்னு கொடுத்துருக்கோமா? அப்போ இதை நான் திரும்ப ரீப்ளேஸ் பண்ணுறேன். Minus omega squared equal to A plus B ஒமேகான்னு நமக்கு தெரியுது. மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்டு என்ன எழுதலாம்? ஒன் ப்ளஸ் ஒமேகான்னு நம்ம எழுதலாம். A plus B omega. இப்போ இதிலிருந்து இருபுறமும் நம்ம ஒப்பிடுறோம். அப்போ ஏயினுடைய மதிப்பு நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒன்னுன்னும், பியினுடைய மதிப்பு இந்த ஒமேகாவினுடைய கெழு, அப்போ பியினுடைய மதிப்பு ஒன்று. இப்போ இது நமக்கு தெரிஞ்சிச்சு. நம்ம கணக்கில் புள்ளியாக கேட்டிருக்காங்க. A comma B is equal to ஏயினுடைய மதிப்பு ஒன்று, பியினுடைய மதிப்பு ஒன்று. இப்போ ச ஆப்ஷனில் நம்ம செக் பண்ணும்போது பார்த்தோன்னா ஏவுக்கு ஒன் கமா ஒன், பியில் ஒன் கமா ஜீரோ இருக்குது, சியில் மைனஸ் ஒன் கமா ஜீரோ இருக்குது, டியில் ஜீரோ கமா ஒன் இருக்குது. அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் ஏங்கிறது நமக்கு சரியான விடை என்பது தெரியுது. இப்போ இந்த நம்ம கணக்கில் இதில் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா ஒன்றின் முப்படி மூலத்தோட பண்புகள் தெரிஞ்சிருந்தா இந்த கணக்கை நாம் தீர்வு காணலாம். இதே மாதிரி மாணவர்களே இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.